Welcome to at mom's home channel, the art of homemaking. இன்றைக்கி வந்து நம்ம ஆரோக்கிய சமையல் வரிசையில் ஒரு கீரை துவையல் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் ஒரு ஒரு வீடியோவும் தனித்தனியாக பிரித்து ஆன்மீகம், ஆரோக்கியம், சமையல், மெயின்டெனன்ஸ், ரிவ்யூஸ் அப்படின்னு பிரித்து பிரித்து போட்டு ப்ளேலிஸ்ட்டில் போட்டு வச்சுருக்கோங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் வந்து கொஞ்சமாக மணத்தக்காளி கீரை வளர்ந்துருந்துச்சுங்க. இதுக்கு வந்து சுக்குட்டி கீரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம பொரியல் பண்ணோம்னா ஒரு வாய் கூட வராது, கொஞ்சமாக சுருண்டு போயிடும். அதனால் இதை வந்து நம்ம துவையல் பண்ணலாம். இன்றைக்கி ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலக்கி விட்ருங்க, உப்பு கரையட்டும். இதில் வந்து நம்ம அலசி வச்சுருக்க கீரையை வந்து போட்டுடலாம். ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் இந்த தண்ணியிலையே இருக்கட்டுங்க. தண்ணி பத்தலை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். தண்ணியில் நல்லா மூழ்கி இருக்கணும். நல்லா கலக்கி விட்டுருங்க. இது வந்து சுக்குட்டி கீரை வந்து குட்டையாக வளர்கிறதுனால மைக்ரோ ஆர்கானிசம்ஸ்லாம் இருக்கும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு தாங்க நம்ம இப்படி மஞ்சள் தண்ணியில் போட்டு வைக்கிறோம். அதுக்குள்ளே நம்ம ஒரு பிடி சின்ன வெங்காயம் உரித்து வச்சிடலாம், ஒரு பெரிய வெங்காயம் உரித்து வச்சிடலாம். இது ஊறினதுக்கப்புறமும் நம்ம சாதாரண தண்ணியில் ஒரு தடவை அலசி பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் ஏற்றிருக்கேன். ஒரு குழிக்கரண்டி வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். நெருப்பை வந்து மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே சின்ன வெங்காயம் கொஞ்சம் போடலாம். கொஞ்சமாக வந்து நான் பூண்டு சேர்த்துருக்கேங்க. பூண்டு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த மணத்தக்காளி கீரை வந்து கொஞ்சம் போல் கசப்பாக இருக்கும். அதை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நான் கொஞ்சம் பெரிய வெங்காயமும் போட்டிருக்கேன். ஒரு மிளகாய் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுடைய காரத்துக்கு தகுந்தவாறு போட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வரட்டும். நமக்கு ஒரு தக்காளியும் தேவைப்படுங்க. கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ போட வேண்டாம். இப்போ அலசி பிழிஞ்சு வச்சுருக்க கீரையை வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா மெதுவான தீயிலே நல்லா வதக்கி விடுங்க. கீரை வந்து நல்லா வதங்கணும். பொரியல் வந்து நீங்கள் எப்படி பண்ணுவீங்களோ அதே பக்குவம் தான். பச்சை வாசமெல்லாம் ஃபுல்லாக போயிடணும். இல்லைன்னா துவையல் வந்து கசந்து போயிருங்க. நல்லா வதங்கின உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்து சுருளை வதக்கிக்கலாங்க. வதங்கினோடனே ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. நல்லா ஆறட்டும். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிக்சி ஜாரில் சூடாக எந்த பொருளும் கொதிக்க கொதிக்க போடவே கூடாதுங்க. அந்த ஷாஃப்ட்டு சுற்றுற இடத்துல ஒரு பிளாஸ்டிக் வாஷர் இருக்கும். அது வந்து நம்ம கொதிக்க கொதிக்க போடும்போது டேமேஜ் ஆயிருங்க. அது வந்து டேமேஜ் ஆகும்போது தான் நமக்கு வந்து மிக்சி கடகடன்னு சத்தம் கேட்கும். நிறைய பேர் இதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருப்பீங்க. இது வந்து நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு நல்லதில்லை. அதனால் ஆறணுன்னா நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய மணத்தக்காளி துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த துவையல் வந்து இட்லி தோசைக்கெலாம் சூட் ஆகாதுங்க. சாதத்துக்கு மட்டும்தான் சூட் ஆகும். பாவக்காய் சுண்டைக்காயெல்லாம் விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு இந்த துவையலும் கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா இதில் வந்து லேசாக சிறு கசப்பு இருக்கும், ஆனால் ஆரோக்கியமானதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். யாருக்காவது பயன்படும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.